ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்க்க என் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது இல்லையா? ஆக்சுவலாக இது ஐஸ்கிரீம் கிடையாது. இது நான் தினம் பால் ஒரு லிட்ரு வாங்குறேன்னா அதோட ஆடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிட்டு இருந்தேன். ஸோ இது ஃபஸ்ட்டு பாக்ஸ் முடிஞ்சு, இது செகண்ட் பாக்ஸ், இது மூணாவது பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு இப்போ இது வந்து நெய் எப்படி உருக்குறதுங்கிறதுக்கான வீடியோ வந்து நான் போடுறேன், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நெய்யை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து நெய் வந்து உருக்குறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலாக இது ஏன் நான் ரெண்டு தண்ணியில் அந்த மாதிரி வச்சுருக்கேன்னா, ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணால் தான் நெய் வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டா சீக்கிரமாக வந்து அந்த ஒரு சிக்கு வாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு தண்ணி ஒன்று, இந்த மாதிரி ஒரு தண்ணி ஒன்று, ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நெய் நல்லா வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். மேக்ஸிமம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில் இல்லை கண்ணாடி பாட்டிலில் வந்து போட்டு வைங்க. லாஸ்ட்டாக வந்து நெய் வந்து உருக்கி எடுத்துட்டேன். இது பாருங்கள், எப்படியும் கால் லிட்டருக்கு மேலே இருக்கும். நான் ஒரு பத்து நாள் தான் வந்து பாலாடை வந்து சேர்த்து வச்சேன், அதிலே வந்து இவ்வளோ நெய் இருக்குது. இன்னொன்று நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா? ஸோ இது வீட்டிலே வந்து செய்கிறது ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில் இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் இந்த மாதிரி இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்னென்னா ஒரு கல் வந்து உப்பு போடுவேன். அப்போ தான் நெய் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கெட்டு போகாது, அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.